2025 டிசம்பர் மாதம் மெமின்சிங் மாவட்டம் பஹ்லகா பகுதியில் 27 வயது ஹிந்து தொழிலாளர் Deepu Chandra Das என்று ஒரு இளைஞர் ஒரு கம்பள தொழிற்சாலையில் வேலை செய்தார். அங்கு நடந்த ஒரு சாதாரண வேலை உலைத்தொடரான தகராறு அல்லது கருத்து வேறுபாடு பலர் வழக்கமாக எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் போலதான் தோன்றியது. ஆனால் இதன் பின்னணி எதிர்பாராத முறையில் மோசமாக மாறிவிட்டது. அந்த இரவு டிசம்பர் 18 இல் ஒரு குழுவினர் அவரை ஈஷனிந்தை பிளாஸ்பெமி குற்றச்சாட்டால் தாக்கினர். போலீசார் பின்னர் விசாரணையில் கண்டுபிடித்தது என்னவென்றால், இந்நினைவுரைகள் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த பொறுப்பு தகுந்த ஆதாரமும் கிடைத்ததாக இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதன் பிறகு நடந்தது ஒரு மனிதாபிமானமானதல்லாத பயங்கர சம்பவம். மாப் வெறிச்சுழற்சியினால் தீபுவை அடித்தது மட்டுமல்ல, அவரது உடலை மரமாக ஒன்றிற்கு கட்டிபின் தீ கொண்டு எரித்தனர். இது பாரம்பரிய கட்டுப்பாடுகளையும் சட்ட உறுப்புகளையும் மீறும் நிலையாக இருந்தது. இது உள்ளூர் மக்கள் மனதில் மட்டுமல்ல, சர்வதேசத்தில் கூட கேள்விகளை எழுப்பியது. இதற்கு பிறகு படுகாயப்பட்டவர் குடும்பத்தினரிடம் அரசின் உயர்தர பிரதிநிதிகள் சென்று சாந்தி சங்கீதத்திலேயே குடும்பத்தினருக்கு ஆதரவு மற்றும் காலத்திற்குரிய நிதி வழங்கப்படும் என்பதை உறுதிப்படுத்தினர். கல்வி ஆலோசகர் CR Abrar உட்பட அதிகாரிகள் குடும்பத்தினருடன் சந்தித்து இந்த கொலை ஒரு கொடிய செயல்தான் மற்றும் சமூகத்துக்கு இடமில்லை என்று வலியுறுத்தினர். அத்துடன் வழக்கில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தற்போது பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. ஆராய்ச்சியில் கலந்து கொடுத்த மேலும் சில நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பதுதான் தற்போது கிடைக்கும் தகவல். இந்த சம்பவம் சர்ச்சைக்குரிய மறுபடியும் சமூக அமைதிக்கும் மனித உரிமைக்கும் மத சமநிலைக்கும் தொடர்பான பெரும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. சில அமைப்புகள் இதில் நீதி பெற வேண்டும் என்றும் இனத்தால் வன்முறைக்கு இடமில்லை என்றும் வலியுறுத்தி வருகின்றன. இதுபோல இன்னும் ஒருவன் மற்றொரு வன்முறையான தாக்குதலால் உயிரிழந்தது என்ற தகவலும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இது சமீபத்தில் நடந்த மேலும் ஒரு தொந்தரவு சம்பவமாகும். இது நடத்தப்படும் வன்முறைக்குரிய சமூக அமைதியையும் நம்பிக்கையையும் சாடுகிறது. இந்நிலையில் இந்த நாடு முழுவதும் மாலிபிகளை பாதுகாக்க சட்டம் மற்றும் ஒழுங்கை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அழைத்து உள்ளூர் மற்றும் சர்வதேச தரப்பில் கருத்துக்கள் வருகின்றன. சட்டத்தின் மேலான பாதுகாப்பு ஒழுங்கு மற்றும் மத முதற்தீர்வு சவால்கள் இவை அனைத்தும் இன்னும் தொடர்கின்றன.